நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாளை தை கிருத்திகை, பதவி யோகம், திருமண வரம், குழந்தை பாக்கியம் தருவதற்கு ஒரு நல்ல ஒரு நாள்னே சொல்லலாம் இந்த தை கிருத்திகை விரதம். இந்த விரத நாளில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற ஆன்மீக பதிவுகளோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். நாளை தை கிருத்திகை நாளன்று நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், செவ்வாய் தோஷத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய திருமண தடை நீங்கும். இதற்கெல்லாம் நாளைக்கு ஒரு வாய்ப்புனே சொல்லலாம். இந்த நாளை நம்ம தவற விடாம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். பொதுவாகவே நமக்கு மாதம் மாதம் கிருத்திகை வந்தாலும் வருடத்தில் 3 கிருத்திகை நமக்கு ரொம்பவே உன்னதமான கிருத்திகை. ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, இன்னொன்று பெரிய கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கிருத்திகை. இந்த 3 கிருத்திகை தான் நமக்கு ரொம்பவே சிறப்பான கிருத்திகையை நம்ம வழிபாடு செய்கின்றோம். இந்த கிருத்திகையில நம்ம வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றும் போது நமக்கு நல்ல ஒரு கைமேல பலன் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கே அதிபதி முருகப்பெருமான் என்பதால் தை கிருத்திகை நாளில் நம்ம முருகப்பெருமானை மனதார நினைத்து விரதம் இருந்து வழிபட்டால் செவ்வாய் பகவானின் அருளை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இதனால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்மபுத்திர தோஷம், மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் கஷ்டங்கள், குரு திசை, செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் இந்த தை கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் எல்லா கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்குவதோடு வாழ்வில் நல்ல மகிழ்ச்சியை உண்டாக்கும். இந்த விரத முறையை நம்ம எப்படி கடைபிடிக்கலாம்? காலையில நீங்க குளிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டிக்கிட்டு நீங்க இந்த பூஜை முறையை நீங்க துவங்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை நீங்க முருகப்பெருமான் கிட்ட வச்சுட்டு நீங்க இந்த விரத முறையை நீங்க துவங்கலாம். காலையில பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். மதியம் நீங்கள் உணவு எடுத்துக்காம இருக்கலாம். இல்லை உங்களால் முடியாத பட்சத்தில் உப்பில்லாத உணவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாருமே விரத முறையை கடைபிடிக்கணும்னு இல்லை. வயதானவங்க, கர்ப்பிணி பெண்கள், முடியாதவங்க, இந்த மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறவங்களாம் இதை கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. முருகப்பெருமானை மனதார நினைத்தாலே போதும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை நீங்கள் சொன்னாவே போதும், முருகப்பெருமானின் அருள் நமக்கு முழுமையாக கிடைத்துவிடும். 6 படை வீடுகளில் ஏதாவது ஒன்றுக்கு உங்களால் போக முடிஞ்சால் போயிட்டு வரலாம். ரொம்பவே சிறப்பான விஷயம். மாலையில் நீங்கள் 6 மணிக்கு பூஜை அறையில் தீபம் ஏற்றிக்கொள்ளுங்க. தீபம் ஏற்றிட்டு கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், சண்முக கவசம், கந்தர் கலிவெண்பா இந்த மாதிரியான முருகப்பெருமானுடைய பாடல்களை நீங்கள் பாராயணம் செய்யலாம். நெய்வேத்தியமாக நீங்கள் பால், பழம், கற்கண்டு, உலர் பழங்கள் இந்த மாதிரியாக உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து தூப தீபங்களை காட்டி நீங்கள் இந்த பூஜை முறையை முடித்து கொள்ளலாம். இரவு நீங்கள் பால் பழம் இல்லை எளிதான உணவாக நீங்கள் எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். இந்த விரத முறையை நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் கர்ப்பப்பை திறக்கப்பட்டு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய திருமண தடை நீங்கும். நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தை கிருத்திகை தவற விடாமல் poojai செய்து பலனை பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு நல்ல வாய்ப்புனே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் நாளை வரக்கூடிய இந்த kiruthigai தவற விடாமல் விரத முறையை கடைபிடித்து பலனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களும் பயனடையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.